Welcome to T N two A P சமையல். இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா வரைக்கும் உள்ள அனைத்து தென்னிந்திய உணவு வகைகள்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஆலூ பாலக். இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் வந்து இந்த வீடியோவில் செஞ்சுருக்கேன். இது சேர்த்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு ஆகும். கீரை எடுத்துக்கோங்க. கீரை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி சூடாகிட்ட அப்புறமா கீரையை போட்டுங்க. கரெக்டாக வந்து டூ மினிட்ஸ் வந்து கீரை வந்து இந்த சுடு தண்ணியில் வந்து இருந்தால் போதும். உடனே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு உடனே சில் வாட்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. ஸோ பேன் சூடாகிட்டோமா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி வந்து நான் துருவியிருக்கேன். அதோடு வந்து பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விட்ட அப்புறமா ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா வேணால் கரம் மசாலாவும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து கீரையை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். மீன் வாயில் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வேக வச்சு செமி பாயில் பண்ணி தான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்குலாம் நல்லா மசாலா சேர்ந்துட்ட அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பாலக்கு வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும். கொஞ்சம் தண்ணி வற்றுற வரைக்கும். எனக்கு வந்து திக் கன்சிஸ்டன்சி தான் பிடிக்கும். அதனால் நான் தண்ணி கொஞ்சம் நல்லா வற்ற விட்டுட்டேன். நான் இந்த ரேஞ்சுக்கு வந்து தண்ணி வற்ற விட்டேன். ஸோ வந்து இது வந்து best side dish for rice and chapati.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.